ஐயோ ஐயோ ஐயோ, நாளைக்கே நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இனிமேட்டுக்கு அவங்க அங்கே இருக்க வேணாம், நம்ம கூடயே இருக்கட்டும்.
வாமா மருமகளே விஜி, எப்படி இருக்க? உட்காரு.
அத்தை அத்தை அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் இல்லாமல் வீடு வீடாவே இல்லை அத்தை. நீங்கள் வயசில் பெரியவங்க, நான் சின்ன பொண்ணு. நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் தானே மன்னிச்சிட்டு வரணும். வாங்க நம்ம வீட்டுக்கே போகலாம். நீங்கள் வராமல் இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன்.
சரி விஜி, நீ இந்த அளவுக்கு கூப்பிடுறதுனால நான் நம்ம வீட்டுக்கு வரேன். ஆனால் நான் இருக்கிற இடம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. அப்படியே இறுக்கமாக டஞ்சனாக இருக்குது. நான் எனக்கு தேவையான மாதிரி ஆல்டர் பண்ணிக்குவேன், சரியா? அப்போ தான் நாங்கள் வந்து இருக்க முடியும்.
சரிங்க அத்தை, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அது மட்டும் போதும். என்னன்னாலும் அல்டர் பண்ணிக்கோங்க, பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்தால் மட்டும் போதும். என்னங்க உங்கள் அம்மா உங்கள் இடத்த ஒரு குட்டி பங்களாவாயே ஆக்கிட்டாங்க. இவ்வளோ பணம் ஏதுங்க? நம்ம வீட்டையும் தான் பாருங்களேன். ஐயோ,
ஆமா விஜி, என் அம்மாக்கு பணத்துக்கு என்ன பஞ்சம் சொல்லு? சீரியல்ல இருந்து வருது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுதாங்க நீயே சொன்ன, எல்லா பக்கத்துல இருந்து பணம் வருது. அப்புறம் என்ன, அதான் உங்க வீடு அழகா குட்டி பங்களாவா மாத்தி வச்சிருக்காங்க.
என்னங்க என்னங்க கார் வந்திருக்கு பாருங்க. என்னங்க இது, கார் கப்பல் மாதிரி இருக்கு. வாங்க அத்தை, வாங்க வாங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாப்பா வந்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். டேய் மகனே ராஜு, இங்கே வா. நீயும் உன் பொண்டாட்டி வந்து நீ கூப்பிட்டதுனால நான் வந்துட்டுருக்கேன். ஆனால் நான் தனியாகவே இருந்துக்குவேன். எனக்கு சமைக்கிறதுக்கு குக்கு வச்சுக்குவேன். என்னோடய வேலையை நானே பார்த்துக்குவேன். உங்களுக்கு மாதம் 10,000 ரூபா கொடுத்துருந்தேன்ப்பா, நான் போயிட்டு வரேன்.
ம், பெரிய 10,000 ரூபா. இந்த 10,000 ரூபா நமக்கு என்னத்தை பத்தும்? அந்த கிழவிக்கு அவ்வளோ காசு இருக்குது, ஆனால் அது 10,000 தான் கொடுக்குங்குது. நீயும் மண்டே மண்டே ஆட்டுறீங்க.
இங்க பாரு விஜி, பேசாம இரு. அப்புறம் இதையும் கதையில எழுதி வச்சிருவாங்க. இப்பதான் பிரச்சனை கொஞ்சம் முடிஞ்ச மாதிரி இருக்கு, நீ திரும்ப ஆரம்பிக்காத. உன் வேலையை இப்ப காட்டாத, அமைதியா இருந்துரு. அம்மா அம்மா, இந்த 10,000 ரூபாய் நீ மாசம் கொடுக்கன்னு சொல்றதல்ல, அதையும் நீ சீரியல சொல்லுவியாமா?
சேச்சே என்னடா மகனே இதெல்லாம் சொல்லுவேனாடா? அதெல்லாம் சொல்ல மாட்டேன்டா. அம்மா ஆசையாக உனக்கு கொடுக்கேன்டா, இதை எப்படிடா நான் சொல்லுவேன்?
இந்த கிழவிக்கு வந்த வாழ்க்கையை பாருங்களேன்.
அப்பா அப்பா, பாட்டி வீடு சூப்பரா இருக்குப்பா, நம்ம அங்க போவோம்பா.
போகலாண்டா மவனே, ஆனா அங்க தங்க முடியாது, போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாட்டி நம்ம எல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்கடா. உன் அம்மா பண்ண வேலை அப்படிடா.
அப்படியாப்பா, சரிப்பா, போய் பார்த்துட்டாவது வருவோம்ப்பா.
என்ன விஜி, சர்டிபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க, என்ன செய்ய போற? என்னெல்லாமா ரொம்ப நேரமா தேடி கண்டுபிடிச்சு எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிய, என்ன விஷயம்?
நாளையிலேருந்து நானும் வேலைக்கு போக போகிறேன். அதுக்கு தான் சர்டிஃபிகேட்லாம் தேடி எடுத்து வச்சுட்ருக்கேன். உங்கள் அம்மாவை விட நான் நிறைய சம்பாதிப்பேன், நீங்கள் வேணால் பாருங்கள்.
இங்க பாருங்க, மாசம் 5000 ரூபாய் சம்பளம். வருவீங்களா?
இதோ பாருங்க, எனக்கு இந்த 5000 ரூபா 10,000 ரூபா சம்பளம் எல்லாம் வேணாம். என் தகுதிக்கு 1,00,000 வேணும்.
நீங்க கேக்குற சம்பளம்லாம் இங்க கொடுக்க முடியாது. நீங்க வேற இடத்துல வேலை தேடிக்கோங்க.
Hi, hello madam,
யாரா இவன் நம்மளை பார்த்து ஹாய்னு சொல்கிறான்? ஹாய்,
உங்க பேர் என்ன?
என் பேர் விஜி.
நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கீங்க, பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அப்படியா? Thank you thank you.
உங்க வயசை பார்த்தா 18 வயசு தான் சொல்லுவாங்க.
அப்படியாப்பா?
நான் உங்களை செல்லமா விச்சுன்னு கூப்பிட்டுக்கிறேன்.
ஓகே.
ஆமா, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஜாப் இருக்கான்னு தேடி வந்தேன்.
வேலை கிடைச்சிச்சுங்களா?
இல்லை,
ஓ அப்படியா, சரி. இப்ப எங்க போறீங்க?
வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
நாளைக்கு வருவீங்களா?
நாளைக்கும் வரணும், என்ன செய்ய?
அப்படியா, திரும்ப திரும்ப வரணும்னா கால் வலிக்குமே.
அது என் காலு வலிக்காது.
சரி வாங்க, நான் என் வண்டியில கொண்டு போய் உங்க வீட்டுல டிராப் பண்ணிடுறேன்.
டேய் மகனே வர்ஷித்து, இங்க வாடா. பாடுறா உன் அம்மாவை வேலை தேடிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் கூட வந்து இறங்கிட்டு இருக்கா. என்னன்னு கேளுடா.